பூக்காரம்மா வந்தார். பூக்களை பறித்தார். பறித்த பூக்களை அழகாக தொடுத்தார். கூடை முழுவதும் வைத்தார். தலையில் தூக்கி கொண்டார். கையில் பையை எடுத்தார். கடைவீதிக்கு நடந்தார். கால் வலிக்க நடந்தார். கூவி கூவி விற்றார். சந்து பொந்து பார்க்காமல் சளைக்காமல் நடந்தார். அனிதா அம்மா வந்து அல்லிப்பூ வாங்கினார். சார்லஸ் மாமா வந்து சாமந்தி பூ வாங்கினார். மஞ்சுளா மாமி வந்து மல்லிகை பூ வாங்கினார். ரேவதி அத்தை வந்து ரோஜா பூ வாங்கினார். முகமது அண்ணன் வந்து முல்லைப்பூ வாங்கினார். மருது தம்பி வந்து மறிக்கொழுந்து வாங்கினார். செங்கமலம் வந்து செவ்வந்தி பூ வாங்கினார். கார்குழலி வந்து கனகாமரம் வாங்கினார். கூடை பூவும் தீர்ந்தது. காசும் நிறைய கிடைத்தது. தலைபாரம் இல்லை. கால்கள் எல்லாம் வலித்தது. அரிசி பருப்பு வாங்கினார். காய்கறிகளை தேடினார். கீரை பாலும் வாங்கினார். பழங்களை பொறுக்கி எடுத்தார். பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்தார். வீட்டிற்கு வந்து சேர்ந்தார். சொம்பு தண்ணீர் குடித்தார். ஓய்வாக சாய்ந்து அமர்ந்தார். பழத்தை வெட்டி தின்றார். பாலை காய்ச்சி குடித்தனர். கொல்லை பக்கம் போனார். களைப்பு போக்க குளித்தார். வீட்டை பெருக்கி துடைத்தார். பாத்திரமெல்லாம் விளக்கினார். சோறும் குழம்பும் சமைத்தார். எடுத்து நடுவில் வைத்தார். பிள்ளைகளை அழைத்தார். சாப்பிட வட்டமாய் உட்கார்ந்தனர். சுவையான உணவு வைத்தான். சுவைத்து சுவைத்து உண்டனர். வாசலுக்கு வந்தனர். கதைகளை பேசி மகிழ்ந்தனர். 9 மணி ஆனதும் பாயை விரித்து போட்டார். பிள்ளைகளையும் தூங்க வைத்து பையை எடுத்து வந்தார். பணத்தை எண்ணி வைத்தார். கணக்கு எழுதி முடித்தார். கொட்டாவி விட்டார். தூக்கம் சொக்கி சாய்ந்தார். காலை நீட்டி படுத்தார். கொர் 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 குறட்டை விட்டார். பாய்.
ஆன் பண்றியா?